சுயஜாதி அரசியல்ல சிலர் விழுந்திருக்கீங்க. இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடியே நடந்த ஒரு விஷயம் என்ன? பள்ளர் சமூகத்திலிருந்து திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தலித் அரசியலினுடைய எழுச்சி வடிவமா வந்தார். அவர் வரும்பொழுது எல்லா பட்டியலின மக்களும் அவர் பின்னால போனாங்க. இது தமிழ்நாட்டுல நடந்த வரலாறு. திரு கிருஷ்ணசாமி அவர்கள் அரசியல் எழுச்சி பெறுகிற போது அவர் பல்லர்னு யாருமே பார்க்கல. இங்க இருக்கிற பறையர்களும் அருந்ததியர்களும் இன்னும் இதர ஜாதிகள் கூட அவர் பின்னாடி அணிதிரண்டாங்க. அவரும் ஒரு தலித்தின் எழுச்சி வடிவமா தமிழ்நாடு முழுக்க அரசியல் பண்ணாரு. அவர் என்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்னு பள்ளர் அப்படின்னு ஒரு அரசியல அரசியலுக்குள்ள போனாரோ அன்னையோட அவர் விழுந்துட்டாரு. அந்த அரசியல் அன்னையோட முடிஞ்சு போச்சு. சுயதா சுயசாதி அரசியல் என்னைக்கு செய்தாரோ, என்னைக்கே பட்டியலில் வெளியேற்றம்னு அவர் பேச ஆரம்பிச்சாரோ அப்பவே திரு கிருஷ்ணசாமி அவர்களுடைய அரசியல் விழுந்து போச்சு. அந்த சமூகத்தினுடைய அரசியலும் விழுந்து போச்சு. இப்ப என்னடானா பறையர்களும் அதை ஆரம்பிச்சிட்டீங்க. சுயசாதி பற்று பிரசாதி நட்புன்னு பேசுறீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய பிற்போக்குத்தனமான அயோக்கியத்தனமான ஒரு அரசியல்னு புரியுதா புரியலையா உங்களுக்கு? அந்த பக்கம் அருந்ததியர் அதுக்கு அவங்களுக்கு ஒரு அரசியல் சொல்றாங்க. பட்டியலின மக்கள்ல பல ஜாதிகள் இருக்கிறோம். அதுல பெரும்பான்மை ஜாதிகளான உட்சாதிகள்னு சொல்லக்கூடிய பள்ளர், பறையர், அருந்ததியர். இந்த சமூகங்களை அரசியல் வடிவமா கொண்டு போறதுக்கு இன்னைக்கு யாராவது தயாரா இருக்கிறோமா?